ஹாய், ஹலோ, வணக்கம், நமஸ்தே, நமஸ்காரம். நான் உங்கள் Paasamalar pradeep. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நானும் நல்லா இருக்கேங்க. இப்போ தான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி India team twenty squad release பண்ணாங்க வேர்ல்டு கப்புக்கு. வெஸ்ட் இண்டீஸில் யூஎஸ்ஏல நடக்குது இந்த மேட்ச்சு. நார்மல் தான், ரொம்ப பேர் கெஸ் பண்ண மாதிரி தான். ஆனால் கெஸ் பண்ண பிளேயர்ஸ் கொஞ்சம் ரொம்ப பேர் மிஸ் ஆனாங்க. அது டீமோட ஸ்குவாட் என்னன்னா Rohit Sharma, Jaiswal wicket keeping option, one down Kohli, அப்புறமா ஸ்கை சூரியகுமார் யாதவ், அப்புறம் ஹார்திக் பாண்டியா வைஸ் கேப்டனு, அப்புறம் ஆல்ரவுண்டர் செக்ஷனில் அக்ஷர் பட்டேல், சிவம் துபே இருக்காங்க. மறுபடியும் கீப்பிங் ஆப்ஷனில் ரிஷப் பந்த் ஒரு பெரிய ஆக்சிடென்ட்க்கு அப்புறம் மேட்ச் விளையாடுவாங்களா இல்லையானே தெரியாது அப்படின்ற ஒரு செக்மெண்ட்டுக்கு போச்சு. அப்புறம் இப்போ ஐபிஎல்ல டிஎஸ்சிக்கு கேப்டனாக, டெல்லிக்கு கேப்டனாக சூப்பராக விளையாடிட்டு இருக்காரு. நல்ல கம்பேக், அவருக்கும் சான்ஸ் கிடச்சிருக்கு டீமில். ரொம்ப பெரிய நல்ல விஷயம். சஞ்சு சாம்சன் அவரும் பல விஷயமும் நல்ல பர்ஃபார்மன்ஸை போட்டுட்ருக்காரு. இந்த வாட்டியும் வேர்ல்டு கப்பில் சான்ஸ் கிடச்சிருக்கு, நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அப்புறம் பவுலிங் செக்ஷனில் அர்ஷதீப் சிங், பும்ரா, சிராஜ், ஹர்ஷ சாஹல், குல்தீப் யாதவ் இவங்க இருக்காங்க. ஸ்டாண்ட் பை பிளேயர்ஸில் ஸ்டாண்ட் பை பிளேயர்ஸ் அவங்க வந்து ரிங்கு சிங், கலீல் அகமத், சுப்மன் கில், ஆவேஷ் கான் இவங்களாம் இருக்காங்க. எனக்கு என்னடா சின்ன டவுட்டு, அதில் கொஞ்சம் ஃபீலிங்ஸ் என்னன்னா சந்தீப் சர்மா, நட்ராஜன், கேஎல் ராகுல் இவங்கெல்லாம் நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ணிகிட்ருக்காங்க. இவங்களை யாருக்காச்சும் அந்த இடத்துல ஒரு சான்ஸ் கிடச்சிருந்துச்சுன்னா இன்னும் நல்லா இருந்திருக்கும். இந்த டீமும் செம்மையாக இருக்குது, பயங்கரமாக இருக்குது. பட் இருந்தாலும் அவங்களுக்கு ஒரு சான்ஸ் கிடைச்சிருந்தால் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன எண்ணம், சின்ன ஆசை. சரி, ஓகே, பார்ப்போம். யாருக்கு கிடைச்சிருந்தாலும் யாருக்கு கிடைக்குதோ அவங்க அதில் வச்சு அந்த பிளேஸை வச்சு டீம் ஜெயிச்சுட்டு வரணும்னு சொல்லிட்டு நம்மளும் ப்ளே ப்ரே பண்ணிக்கலாம். இதை இந்த டீம் செலெக்ஷன் பற்றி உங்களோட கமெண்ட்ஸ் என்னன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். தெரியாதவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அப்புறம் ஒன் மோர் திங், முக்கியமான விஷயம், மே வரப்போகுது. நியூஸில் சொல்லி எனக்கு என்னடான்னா இந்த வருஷம் ரொம்ப வெயில் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. மழையும் ஜாஸ்தியாக இருக்கும்னு சொல்லிட்டு இருக்காங்க. மழை காலத்தை விடுங்க, அது இன்னும் இருக்குது, ஒரு மாதம் ரெண்டு மாதம் இருக்குது. ஆனால் இந்த மே மாதத்தை நம்ம கடக்கணும். வெயில் ஜாஸ்தியாக இருக்குது. வீட்டில் பெரியவங்க இருந்தாலும் சரி, சின்ன குழந்தைங்க இருந்தாலும் சரி, வாட்டர் ஐட்டம்ஸ், தர்பூசு, ஜூஸு முடிஞ்ச அளவுக்கு அவங்களுக்கு தந்துட்டுருங்க. ஹெல்த்தியாக பார்த்துக்கோங்க. பெரியவங்களாம் சரி, சின்னவங்களாக இருந்தாலும் சரி, எல்லோரும் தண்ணி நல்லா குடிங்க. வெளியே வெயிலில் தேவையில்லாமல் சுற்றாதீங்க. மெ மெயினாக விஷயத்துக்கு வெளியே போயிட்டு வாங்க. தேவையில்லாமல் சும்மா சுற்றின்னு இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு சுற்றின்னு இல்லாமல் ஹெல்த்தை ஸ்பாயில் பண்ணிக்காமல் ஹெல்த் மேலே கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கோங்க. வீட்டில் இருக்கிறவங்களுக்கு நல்லா பார்த்துக்கோங்க. சரிங்களா? இன்னொரு வீடியோவில் எல்லாரையும் பார்க்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடை பெறுவது உங்கள் Paasamalar pradeep. ஏதாச்சும் குளறுபடி தவறுபடி வாயில் தவிடவிடவா அப்படின்னு இருந்துச்சுன்னா தப்பாக எடுத்துக்காதீங்க. வரப்போகிற வீடியோஸில் பார்த்துக்கலாம், அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம், சரி பண்ணிக்கலாம். ஓகேங்களா? நன்றி. நான் மறக்காமல் லைக்கு ஷேர் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. ரொம்ப பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமையே பார்க்குறீங்க, பிரச்சனையே இல்லை. பட் இருந்தாலும் லைக்கு ஷேரு கம் பண்ணிவிடுங்க. முடிஞ்சால் அப்படியே அந்த சப்ஸ்கிரைபும் பண்ணிட்டு அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்களா. நான் போகிற வீடியோ அப்பப்போ உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும். சரிங்களா? நன்றி. பாய் பாய்.